ரத்தத்தை சிந்தி அன்னை இந்திரா காந்தி முதற் தொட்டு சிறைவாசம் அனுபவித்த ஜவஹர்லால் நேரு இந்த நாட்டுக்காக தன்னுடைய அங்கத்தையே துண்டு துண்டாக இந்த நாட்டுக்கு அர்ப்பணி செய்த தியாகி அமரர் ராஜீவ் காந்தி, அவர் வழியை பின்பற்றுகின்ற அந்த தனையன் இந்தியாவின் எதிர்காலம், நம்பிக்கை நட்சத்திரம், நாளைய நூத்தி நாற்பது கோடி மக்களின் பிரதமராக அமரக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அந்த உரிமையை தேச தந்தையை போற்றுகின்ற, புகழ்கின்ற, அவரின் புகழை காக்கின்ற உரிமை இந்தியாவிலே ஒரு கட்சிக்கு உண்டு என்று சொன்னால், இந்தியாவிலே ஒரு இயக்கத்துக்கு தார்மீக உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் பேர் இயக்கத்தை தவிர வேறு எவருக்கும் கிடையாது என்பதை நாட்டு மக்களிடத்திலேயும் இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக பாசிச ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த அரக்கர்களுக்கு தெரியும் வண்ணமாக இந்த நிகழ்வுகளை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தலைமையின் அறிவுறுத்தின் பேரிலே நடத்திக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக இன்றைய தினம் நாம் நம்முடைய நேரங்களை வேலைகளை ஒதுக்கி இந்த மூவர்ண கொடியை கையில் ஏந்தி இந்த தேச பிதாவின் புகைப்படத்தை வைத்து அவருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டு இதை பின்னால் வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி பதவிக்காக அல்ல. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வருவது நூறு சதவீதம் உண்மை. அது இறைவனின் நியதி. அதை எந்த தீய சக்தியாலும், எந்த பாசிச கரத்தாலும், எந்த நாக்பூர் அலுவலகத்தாலும் அதை தடுக்க முடியாது. ஏனென்றால் நாட்டு மக்கள் எப்போது இந்த ஆட்சி மாறும், மக்களுக்காக உயிர் நீக்கின்ற, மக்களுக்காக தியாக மனப்பான்மை கொண்ட, மக்களுக்காக தம்முடைய அனைத்தையும் அர்ப்பணிக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கம் தான் எங்களை ஆள வேண்டும் என்று நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த நாட்டு மக்களின் வளங்களை கொள்ளையடிக்கிற, நாட்டு மக்களின் பொருளாதாரத்தை கொள்ளையடிக்கிற, ஏழை எளிய பாட்டாளி விவசாயிகளின் ரத்தத்தை உறிஞ்சுகின்ற இந்த கார்பரேட் கம்பெனிகளின் கைகூலியாக இருக்கின்ற இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசை வீழ்த்தி மக்கள் விரும்புகின்ற மக்களின் நாயகனாக நூத்தி நாற்பது கோடி மக்களின் உள்ளங்களை குடிகொண்டிருக்கின்ற ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குவோம், பிரதமர் ஆக்குவோம், பிரதமர் ஆக்குவோம் என்று இந்த நன்னாளிலே சூளுரைத்து இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அரும் பணியை ஆணையிட்ட எமது அருமை தலைவர் மாவட்ட தலைவர்களுக்கும் கட்சியின் முன்னோடிகளுக்கும் நன்றியினை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தேசிய நடை விழிப்புணர்வு நடைப்பயணத்தை சிறப்பாக
இந்தியாவின் முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான். ஜவஹர்லால் நேரு குறைந்தபட்சம் நாலாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு சிறையில் இருந்தவர். இந்தியாவின் முதல் பாரத பிரதமர். அவர் முதல் கொண்டு வந்த திட்டம் என்னவென்றால் விவசாயம். இந்த விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
பெற்றிருக்கின்ற இந்திய அரசியலுடைய சூப்பர் ஸ்டார் ராஜு ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்பதற்காகவும் நாம் இந்த பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பயணம் தொடங்கட்டு தொடங்கட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வரிசையாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முன்னாடி நின்று கொண்டு யாரும் இல்லை, அனைவரும் பின்பக்கம் வரவும்.
காந்திய தேசம் என்றால் அது காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான். இன்று இந்த வழியாக காங்கிரஸ் தலைவர்கள் பாத யாத்திரை நடந்து கொண்டிருப்பது அன்றைய மகாத்மா கண்டெடுத்த சுதந்திரம். மகாத்மா இது போல உலகம் இந்தியா முழுவதும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஆராய்ந்த பிறகு அதற்கான அரசியலமைப்பு சட்டங்களை உருவாக்கிய பிறகுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு ஆட்சி செய்திருக்கக்கூடிய நரேந்திர மோடியுடைய அரசு என்னென்ன பெருமைகள், என்னென்ன திட்டங்கள், ஒரு ஒரு சிறு கதை என்றெல்லாம்.